வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, சந்தை வந்து வியாழக்கிழமை காலையில் ஒரு 3 மணிலேருந்தே தொடங்கிடுது. மக்கள் வர்றது என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே எல்லாருமே வந்துடுறாங்க. வேணுங்கிற மாடை வந்து வாங்கவும் செஞ்சிடுறாங்க. இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் பக்கமாகவே நீங்கள் அதாவது நியரஸ்ட்டாகவே ஒரு 7 ரூபா ரேட்டு கொடுத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கே நேராக வந்துடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி ஆயிடுச்சு. இன்னைக்கு எத்தனை மாடுகள் வந்திருக்கு, சந்தையில் எப்படிகள்லாம் மாடுகள் வாங்குறாங்க, என்ன மாதிரி மாடுகள் வாங்கினா நல்லா லாபம் தரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். மாடுகள் வாங்குறதுல வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்காக தான் நிறைய பேர் வந்து மாடுகள் வாங்கிட்டு இருக்காங்க. பால் உற்பத்திலாம் எப்படி இருக்கு, எப்படி பார்த்து மாடுகள் வாங்க வேண்டும், கண்ணு மாடா வாங்கணுமா சினை மாடா வாங்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரொசீஜராகவே இருக்கு. ஒரு மாடு ஒன்று வாங்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு போறதே வந்து பெரிய ஒரு செலவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருக்காங்க. அதாவது கூட்டு வண்டியில இவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க சந்தையிலேயும் மாடுகளை பார்க்கலாம். நம்ம அந்த கௌதம் அண்ணன் மாடு எடுத்து வச்சிருக்காங்க, அந்த மாடுகளையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு மாடுகளும் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி அமைஞ்ச மாடுகள் அப்படின்னு சொல்லி வாங்க ஒவ்வொருத்தவங்க கிட்டயா கேட்கலாம். கேட்டு நம்ம நல்ல மாடுகள் எது அப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு செலக்ட் பண்ணலாம். நீங்க ஒரு மார்க் மாதிரி கொடுங்க பாருங்க. இதெல்லாம் பியூர் ஹெச்எஃப் சைடு கட்டி இருக்குது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவலை மாடு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஜெர்சி கலந்த அந்த மாடுகள் இது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு, காங்கேயத்திலே ஒரிஜினல் பிரீடு நாட்டு மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பண்ணையாளர்கள் வந்து எல்லாருமே இந்த பால் உற்பத்திக்காக வாங்குறவங்க இந்த மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கையில வந்து ரொம்பவே ஒரு டாப் குவாலிட்டி ஒரு நைஸ் பிரீடாகவே இருக்கும். இந்த ஜெர்மன் பிரீட்லாம் இருக்கு பாருங்க, ஒன் ஆஃப் the first குவாலிட்டினே சொல்லலாம் இவங்களாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ், குட் மெயின்டெனன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மாடெலாம் வந்து ரொம்பவே டாப் குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓகே, உங்களுக்கே தெரியும் ரொம்ப டாப் குவாலிட்டியான மாடு இது. நல்ல ஒரு அழகா இருக்கு பார்க்கவே. அங்கே சந்தை, அங்கே ஒரு சந்தை மாதிரி இருக்குது. அதாவது பெரிய சந்தைங்க. அதாவது சந்தையிலையும் வாங்க போய் பார்க்கலாம். ஒவ்வொரு மாடுகளும் எப்படி வாங்கியிருக்காங்க, என்ன மாதிரி மாடுகள்லாம் தேர்வு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாங்க போய் பார்த்து ஒவ்வொன்றா பார்த்து அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். வாங்க சந்தையில் நிறைய மக்கள் வர்றாங்க. மக்கள் வர்றவங்க வந்து திருப்திகரமாக வாங்குறவங்கலாம் வந்து நிறைய மாடுகள் தான் வாங்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளை மாடுகள்லாம் வர்றதில்லை. அதாவது பாலுக்கு ஏற்ற மாடுகள், கறவை மாடுகள் அந்த மாதிரி எல்லாமே நல்லாவே ரொம்ப தெளிவாகவே வருது. வாங்கி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது சவள மாடு. நிறைய பேர் விரும்புறது இந்த சவள மாடை விரும்புகிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பண்ணையா பெருசாக இல்லாதவங்க ஒரு சில சில விவசாயிகள் கூட சவள மாடை வந்து தாராளமாக வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தோட.
இந்த சந்தையில உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் போய் பார்க்குறேன். இல்லை நீங்க யாரும் இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் போய் பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களும் வந்து பார்க்க வரேன். இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து நம்ம ஈரோடுக்கு வந்திருக்கோம். சந்தையில ரெண்டு ஜோடி மாடு வாங்கிட்டு போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் சைடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மக்களோட சைடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா HF Jersey. இது என்ன பிரீடுன்னு பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. பிரீடே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இதெல்லாம் கோயம்புத்தூர் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாட்டு மாட்டு ரகத்தை தான் சாரும். நல்ல பால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டித்தன்மையா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தவங்க ஏதோ ஹிந்தியில கொஞ்சம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு ஹிந்தி தெரியாது. English. Garage dairy farm. Dairy ஃபார்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாடு வாங்குவாங்க. என்னன்னு காரணம்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் வந்து நிறைய அந்த பால் மாடுகள் வந்து நிறையவே வரும். பால் மாடுகள் கண்ணோட பார்த்த மாடுகள் வந்து இங்கே நிறையவே வரும். ஹை கிளாஸ்ல இருந்து கொஞ்சம் லோ பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே தரமாக வந்து பார்த்து வாங்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் மக்களோட வரத்தை எப்படி இருக்காங்க, இல்லை மாடுகள் எப்படி வாங்கிட்டு இருக்காங்க, விற்பனையாளர்கள்லாம் எங்கேருந்து வந்திருக்காங்க, எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரக மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஹலோ ஹலோ வணக்கம்ங்க.
இல்லை ஹெவி சைஸ் எருமைங்க நிறையவே இங்கே எருமை மாடுகளும் வருது. இல்லை ஹெவி சைஸாகவே 2, 3, 4ல இருந்து நிறையவே வருது. எருமை தேவை அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கும் வந்து இங்கே வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும் எருமை மாடு ரகம் தான். கொஞ்சம் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியாகவும் இருக்கிறதுலேயே வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ்லேயும் வந்து நிறையவே வந்துட்டு இருக்குது. காலையிலேயே நம்ம சந்தைக்கு வந்தாச்சு. காலையிலேருந்து நம்ம வந்து அதாவது ஒரு 6 மணி பக்கமாக நம்ம வந்தோம். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஆகுது. இனிமே வந்து நிறைய மாடுகள் வந்து மக்கள் வந்து நிறைய செலக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வர்றவங்க கொஞ்சம் ஏர்லியராக வாங்க. ஏர்லியராக வந்தீங்கன்னா இன்னுமே நல்லா ஒரு செலக்ட் பண்ணலாம். லிமிட்டட் ஸ்டாக் இல்லாமல் வந்து நிறையவே வந்து இங்கே ஹெவி சைஸ்லேருந்து அதாவது ஹை பட்ஜெட்லேருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்கும். இந்த கடை வந்து ரொம்பவே ஃபேமஸ்ங்கிறாங்க. அதாவது ஈரோடு மாவட்டத்தில் வந்து இந்த சந்தை கறிக்கடை அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த கடை வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸ். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மட்டும் தனியாக கட்டி போட்டுருக்குறாங்க பாருங்க. கடை வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நிறைய பேர் வந்து இங்கே வந்து விளாக்லாம் பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை, சந்தையிலே அந்த கறிக்கடை. குட், இப்போ புரியுது. குட் அப்படின்னா இங்கிலீஷ்லனா English I know. Dairy farming, Sriraj dairy farming. High கிளாஸ்ல ஒரு பிரீடு மாடா செட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உறுதியாக வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் நாட்டு மாடு கிராஸ் தான். இதுவுமே ஒரு ரகத்தில் உள்ள நாட்டு மாடு கிராஸ் தான்.
என்ன பண்ணீங்க?
இதுல ஒரு ஹெவி சைஸ் மில்க் குவாலிட்டியாக இருக்கும்னு பார்க்குறேன். சந்தை ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம்.